Hello friends, welcome to Rithanika Kitchen. இன்றைக்கி பார்க்க போகிறது முருங்கைப்பூ அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு முருங்கைப்பூ எடுத்திருக்கேன். இதை அலசிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சியில் அடிச்சிட்டு வடிகட்டிடலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடானதும் முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். வடிகட்டின முருங்கைப்பூ தண்ணியை இதில் சேர்த்துடலாம். அரை கிண்ணம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். கரைச்சதை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிடலாம். முக்கால் கிண்ணம் சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கிண்டிடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். அல்வா நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய முருங்கைப்பூ அல்வா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரிதனிகா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.